நீங்கள் பண்ணை அடிமைத்தனம்னா அதை உணர்வது அந்த பண்ணை அடிமையாக இருந்தவனுக்குத்தான் தெரியும் என்று அந்த போராட்டத்துக்கு தலைமையேற்ற தலைவர்கள் சொல்லுவதை நாமெல்லாம் கேட்டிருக்கிறோம். லட்சக்கணக்கான பண்ணை அடிமைகள் சிக்குண்டு கிடந்ததை எதிர்த்து செங்கொடி இயக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையில் தமிழகத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி பண்ணை அடிமைத்தனத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. இந்தியாவில் விவசாயிகள், ஏழை சிறு குறு விவசாயிகளிடம் இருக்கிற நிலங்களை பறிப்பது என்கிற திசை வழியில் அடுத்த தலைமுறை கையிலே நிலம் இருக்குமா என்கிற கேள்வியோடு கார்ப்பரேட் ஆதரவு வேளாண் கொள்கையை பிஜேபி இந்தியாவிலே வலுவாக அமுல்படுத்துவதை எதிர்த்து இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலுமிக்க போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்த மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து அது ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற வீரமிக்க போராட்டத்தை தலைநகர் டெல்லியிலும் நாடு முழுவதும் நடத்தினோம். முதல்ல அவங்க சொன்னாங்க, இந்த சட்டத்தை எல்லாம் நாங்கள் திரும்ப பெற முடியாதுன்னு. ஆனால் இடதுசாரி இயக்கங்களினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதரவோடு நடைபெற்ற விவசாயிகளுடைய வலுமிக்க போராட்டத்தின் விளைவாக மோடியினுடைய அரசு மூன்று வேளாண் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எதிர்நீச்சல் நேயர்களுக்கு வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய இருபத்தி நான்காவது அகில இந்திய மாநாடு வருகிற ஏப்ரல் ரெண்டாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை மதுரை நகரத்திலே நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டினுடைய சிறப்பு அம்சங்கள் குறித்து, மாநாட்டில் பங்கேற்பதற்கு, இறுதி நாள் பேரணியில் பங்கேற்பதற்கு அனைவரும் வர வேண்டும் என்று அழைப்பதற்காகவே இந்த நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். கம்யூனிஸ்ட் இயக்கம் இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்கான போராட்டத்தில், உழைப்பாளி மக்களின் உரிமைகளுக்கான போராட்டத்தில், குறிப்பாக கிராமப்புற ஏழை மக்கள், விவசாயிகளுடைய வாழ்வாதார கோரிக்கைகளுக்கான போராட்டத்தில் அளப்பரிய பங்கினை ஆற்றியிருக்கிறது. விடுதலைக்கு முன்பிருந்து இன்று வரைக்கும் நாடு முழுவதும் எண்ணற்ற போராட்டங்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையேற்று பல தியாகங்களை, அர்ப்பணிப்புகளை செய்திருக்கிறது.
விடுதலை இந்தியாவிலே பிரிட்டிஷார் இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்திலேயே கிராமப்புறங்களிலே விவசாயிகளை அணிதிரட்டி அவர்களுடைய உரிமைகளுக்கான போராட்டத்தை கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலே நாடு முழுவதும் நடத்தி இருக்கிறார். வங்காளத்திலே தேபாகா போராட்டம் குறிப்பிடத்தக்க போராட்டமாக அமைந்திருக்கிறது. அன்னைக்கு இருந்த நிலைமையிலே நிலங்கள் முழுக்க நில உடைமையாளரிடத்திலே இருந்தது. ஏழை விவசாயிகள் விவசாயிகள் அதிலே சாகுபடியாளர்களாக உழைப்பவர்களாக இருந்தார்கள். நிலமும் உடைமையாளனுக்கு சொந்தம். நிலத்திலே விவசாயிகள் உழைத்து சாகுபடி செய்கிற பயிரும் உடைமையாளனுக்கு சொந்தம் என்ற நிலைமை இருந்தது. அவர்கள் எடுத்துக்கொண்டது போக மிச்சத்தை உற்பத்தி செய்யக்கூடிய உழைக்கிற ஏழை விவசாயிகளுக்கு அவர்கள் கொடுப்பார்கள். இதை எதிர்த்த போராட்டத்தை வங்காளத்திலே கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமையில் ஏறத்தாழ அறுபது லட்சம் விவசாயிகள், கிராமப்புற ஏழை மக்கள் ஒன்றிணைந்து நடத்தினார்கள். பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் அந்த போராட்டத்திலே கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள். அந்த போராட்டத்தில் அவர்கள் வைத்த கோரிக்கை, பயிர்கள் எங்களுடையது, நிலம் உங்களதாக இருக்கலாம், பயிர்கள் எங்களது, நாங்கள் சாகுபடி செய்கிறோம், உற்பத்தி செய்ததில் சரிபாதியை நீ எடுத்துகிட்டு போகிற, எங்களுக்கு மூன்றில் இரண்டு பங்கு வேண்டும், நிலம் எங்களுக்கு உரிமையானது என்க கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தை நடத்தினார்கள். அத்தகு போராட்டத்தின் விளைவாகத்தான் மேற்கு வங்க மாநிலத்தில் இன்றைக்கு அன்றைக்கும் விவசாயிகள் உற்பத்தி செய்பவன் நில உடைமையாளனுக்கு எதிரான போராட்டத்தில் வெற்றி பெற்று கூடுதலான தானியங்களை விவசாயிகள் வீடுகளுக்கு கொண்டு செல்லுகிற நிலைமை ஏற்பட்டது. இதே போலத்தான் நாடு முழுவதும் கேரளத்தில், தமிழகத்தில், மராட்டிய மாநிலத்தில், பீகார் மாநிலத்தில் விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு எழுச்சிமிகு போராட்டங்களுக்கு கம்யூனிஸ்டுகள் தலைமையேற்று நடத்தியிருக்கிறார்கள். தமிழகத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டால் பண்ணை அடிமைத்தனத்தை எதிர்த்த போராட்டத்தை கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தியது. அகில இந்திய விவசாய சங்கம் துவங்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலே இருந்து தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு என்கிற பெயர் உருவாவதற்கு முன்பாகவே தமிழ்நாடு விவசாயிகள் அமைப்பை உருவாக்கி அந்த சங்கத்தின் சார்பில் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமையில் பண்ணை அடிமைத்தனத்தை எதிர்த்த போராட்டத்தை தமிழ்நாட்டிலே தஞ்சை ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்திலே கம்யூனிஸ்டுகள் நடத்தி இருக்கிறோம். நீங்கள் பண்ணை அடிமைத்தனம்னா அதை உணர்வது அந்த பண்ணை அடிமையாக இருந்தவனுக்குத்தான் தெரியும் என்று அந்த போராட்டத்துக்கு தலைமையேற்ற தலைவர்கள் சொல்லுவதை நாமெல்லாம் கேட்டிருக்கிறோம். மிக கொடுமையானது. நில உடைமையாளனிடத்திலே வேலை செய்வார்கள், அவன் நிலத்திலேயே தங்க வேண்டும்.
விடியறதுக்கு முன்னால் எழணும், இருட்டுன பின்னால் படுக்கணும், அவன் கொடுக்கறத கஞ்சி குடிக்கணும், அவனுக்கு த கேட்காம எங்கேயும் போக முடியாது. ஒரு கொடுமையான ஒடுக்குமுறைக்கு பண்ணை அடிமைத்தனத்தில் லட்சக்கணக்கான பண்ணை அடிமைகள் சிக்குண்டு கிடந்ததை எதிர்த்து செங்கொடி இயக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையில் தமிழகத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி பண்ணை அடிமைத்தனத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. பண்ணை அடிமைகளை விடுவித்தது. உழுபவனுக்கு நிலம் வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அந்த போராட்டத்திலே வெற்றியை ஈட்டியிருக்கிறோம். அத்தகு போராட்டத்தினுடைய மைல்கல்லாகத்தான் அந்த போராட்டத்தை சகித்து கொள்ள முடியாதவர்கள் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை, செங்கொடி இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்று கருதியவர்கள் ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில் கம்யூனிஸ்டுகளுக்கு எதிரான தாக்குதலை தொடுத்தார்கள். அதனுடைய ஒரு அம்சம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெண்மணியில் ஒரு குடிசைக்குள்ளே நாற்பத்தி நான்கு தொழிலாளிகளை உயிரோடு தீயிட்டு கொளுத்திய கொடூர சம்பவம். மதுரையில் நடக்க இருக்கிற மாநாட்டிற்கு வெண்மணியிலே இருந்து செங்கொடியை மாநாட்டிலே ஏற்றுவதற்கான கொடியை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் வாசி அவர்கள் தலைமையில் கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்து போகிறோம். ஒரு பெரிய அளவுக்கு இன்றைக்கு இந்தியாவில் விவசாயியுடைய உரிமைகளுக்கான போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலைக்கு பிறகு இந்தியாவில் விவசாயியுடைய நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற போராட்டத்தை தொடர்ந்து நடத்தணும். நிலச்சீர்திருத்தம் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கான போராட்டத்தை நடத்தினோம். விவசாய தொழிலாளிகளுக்கு கட்டுப்படியாகிற கூலி வேண்டும் என்பதற்கான போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடாக பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிகாரத்துக்கு வந்த பிறகு இன்றைக்கு வரைக்கும் விவசாய விரோத கொள்கையை கடைபிடித்து கொண்டு அவர்களுடைய ஆட்சியில் விவசாயிகள், இந்திய விவசாயிகளுக்கு கடுமையான துயரத்தை அளித்து கொண்டிருக்கிற பின்புலத்தில் விவசாயத்தை பாதுகாப்போம், விவசாயிகளை பாதுகாப்போம் என்கிற முழக்கத்தோடு ஆல் இந்தியா கிசான் சபா தமிழ்நாட்டிலும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் ஏராளமான போராட்டத்தை நடத்தியிருக்கு. பிஜேபியினுடைய கொள்கையில் இந்திய விவசாயத்தை படிப்படியாக கார்ப்பரேட் மயப்படுத்துவது, இந்திய விவசாயத்தை பெரும் நிறுவனங்கள் கையிலே ஒப்படைப்பது, பண்ணை முறை விவசாயத்தை ஊக்கப்படுத்துவது, இந்தியாவில் விவசாயிகள், ஏழை சிறு குறு விவசாயிகளிடம் இருக்கிற நிலங்களை பறிப்பது என்கிற திசை வழியில் அடுத்த தலைமுறை கையிலே நிலம் இருக்குமா என்கிற கேள்வியோடு கார்ப்பரேட் ஆதரவு வேளாண் கொள்கையை பிஜேபி இந்தியாவிலே வலுவாக அமுல்படுத்துவதை எதிர்த்து இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலுமிக்க போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அகில இந்திய விவசாய சங்கம் சக்திமிக்க போராட்டத்தை நடத்தியதோடு இந்தியாவிலே இருக்கிற பல்வேறு அமைப்புகளை ஒருமுகப்படுத்தி, ஐநூறுக்கும் மேற்பட்ட அமைப்புகளை ஒருமுகப்படுத்தி இந்தியாவில் பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்த மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து அது ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற வீரமிக்க போராட்டத்தை தலைநகர் டெல்லியிலும் நாடு முழுவதும் நடத்தினோம். முதல்ல அவங்க சொன்னாங்க, இந்த சட்டத்தை எல்லாம் நாங்கள் திரும்ப பெற முடியாதுன்னு. ஆனால் இடதுசாரி இயக்கங்களினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதரவோடு நடைபெற்ற விவசாயிகளுடைய வலுமிக்க போராட்டத்தின் விளைவாக மோடியினுடைய அரசு மூன்று வேளாண் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனாலும் கூட அந்த சட்டத்தின் சரத்துக்களை இன்றைக்கு கொல்லைப்புற வழியாக அமுல்படுத்துவதற்கே மோடியினுடைய பாஜக அரசு முயற்சித்து வருகிற பின்னணியில் இந்த அரசினுடைய கார்ப்பரேட் ஆதரவு வேளாண் கொள்கைகளை முறியடிப்பதற்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஆதரவாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அத்தகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இருபத்தி நான்காவது அகில இந்திய மாநாடு தான் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரை மதுரை நகரத்திலே நடைபெற இருக்கிறது. மிக முக்கியமான கோரிக்கையை இந்தியாவிலே முன்வைத்து, ஒன்று, விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு சாமிநாதன் குழுவினுடைய பரிந்துரை அடிப்படையிலே உற்பத்தி செலவுடன் ஐம்பது சதவிகிதம் கூடுதலாக விலையை சேர்த்து வழங்கிட வேண்டும். விவசாய தொழிலாளிகளுடைய வாழ்வியல் மேம்பாட்டிற்கு கிராமப்புறங்களிலே நூறு நாள் வேலை திட்டத்தை விரிவாக்கம் செய்து அதற்கான கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து இருநூறு நாள் வேலை ஆறுநூறு ரூபாய் கூலி என்கிற அளவிலே விரிவாக்கம் செய்து அமுல்படுத்தப்பட வேண்டும். கிராமப்புறங்களிலே உழைக்கும் மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கான, கிராமப்புறத்திலே மேம்பாட்டுக்கான கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கான நிதி ஒதுக்கீட்டை ஒன்றிய அரசு இந்தியாவிலே கூடுதலாக ஒதுக்கீடு செய்திட வேண்டும். அதற்கான போராட்டத்தை கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய ஏழை விவசாயி, சிறிய விவசாயிகள், அனைத்து பகுதி விவசாயிகளை ஒன்றிணைத்து வலுமிக்க போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மாநாட்டிலே விவாதித்து வழிகாட்ட இருக்கிறது. அதே போல இன்றைக்கு கிராமப்புறங்களிலே உழைப்பாளி மக்கள் அவர்களுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய கிராமப்புற செல்வந்தர்களுடைய ஆதிக்கத்திற்கு எதிராக கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களை ஒன்றிணைத்த போராட்டத்தையும் முன்னெடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னின்று வழிகாட்டி கொண்டிருக்கிறது. அத்தகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இருபத்தி நான்காவது அகில இந்திய மாநாட்டிற்கு தமிழகத்திலே கிராமப்புறங்களிலே இருக்கிற விவசாயிகளும் விவசாய தொழிலாளிகளும் வேளாண் அமைப்புகளும் இன்றைக்கு மிகப்பெரிய ஆதரவை நல்கி கொண்டிருக்கிறார்கள். கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் ஏராளமான நிதி ஆதாரங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவுக்கு அகில இந்திய மாநாட்டுக்கான தயாரிப்பு பணிகளை மதுரை நகரத்தில் வரவேற்பு குழுவின் சார்பில் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய கிராமப்புற விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளிகளுக்கும் வேண்டுகோள் விடுப்பது, பல்லாயிரக்கணக்கில் நீங்கள் அணிதிரண்டு ஏப்ரல் ஆறு அன்று நடைபெற இருக்கிற மாநாட்டினுடைய பேரணிக்கு வாருங்கள் என்று உங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அன்போடு அழைக்கிறோம்.